அன்னைக்கு ஊருக்குள்ளே கோயில் தாலி கட்டினா அவனுக்கு வணக்கநாசன் கட்டி போடுவாங்க. ஊருக்குள்ளே அவங்ககிட்ட ஒன்றும் புழங்கக்கூடாது. காவத்த பண்ணாடி கோயில் போய் தாலி கட்டிட்டு வந்தவனு தான் அன்னைக்கு போனவன் தான் காட்டுக்கு இன்னும் அந்த காடை, அந்த இடம் அப்படியே தான் கிடக்குது. அட வந்து கட்டுவாடான்னு கேட்குறேன். வாண்டாம் சித்தப்பா, உங்கள் அப்பன் எந்த காலத்தில் உங்கள் ஊருக்கு கட்டுப்பாடு பண்ணி நான் சாடை போட்டு குடிச்சிருந்தேனா, நான் அங்கேயே இருந்துக்கிறேன்ட்டு அங்கேயே இந்த இடத்த எனக்கு தான் கொடுறான்னு கூட கேட்டேன். வாண்ட இருக்கட்டு தான், இருக்கட்டு சித்தப்பா அப்படின்ட்டேன். அப்படியெல்லாம் இருந்ததுங்க. பெரிய பண்ணாடி இந்த இருக்கிறாரு பாருங்க, சின்ன அவங்க அப்பனை பெத்தவோ செருப்புல போட்டேன். கோயில் தாலி வைக்க பேத்தியால் கட்டிட்டு வந்து செருப்புல அடித்து எங்கள் வீட்டுக்காரி, ஐயோ சாமி பண்ணாடி செருப்புல போட்டாங்கன்னு சொல்லி 3 மாதம் இந்த மாதிரி தரையில தான் வேட்டி கூட கட்டாமல் பழைய வேட்டி 3 மாதம் தாடி எல்லாம் வந்து என்னைய எடப்பாடி போய் குருக்கள் அங்கே இருக்கிற எடப்பாடியில் குருக்கள் அங்கே தான் இருக்குது. இம்மாத்திரம் புக்கு இருக்குங்க கொண்டு வந்து இப்போ இங்கே ஊரில் போட்டு எல்லாம் நிறைய பாய் சாக்கு பாய் விரிச்சு அப்போ படிப்பேன். 16 சாதி நீச்ச பல்ல, காடக பல்ல, சோழி பல்ல, வேளாண் பல்ல, இப்படியெல்லாம் இருக்குதுங்க. அந்த புக்கில் இருக்குது. அவங்க படிச்சுனவங்களெல்லாம் 10 நாளைக்கு 15 நாளைக்கு இங்கேயே இருப்பாங்க. வீட்டுக்கு ரெண்டு படி அரிசி பருப்பெல்லாம் கொடுக்கணும். ஆக்கி தின்னுட்டு வண்டி பூட்டிட்டு வருவாங்க. கோதவாடி இங்கே பெண்ணுங்கோடு சொன்னேன், எடப்பாடியிலேருந்து நான் போயிருக்கேனுங்க. நான் ஓட்டக்கிழமை என்னைக்கு கூட்டிகிட்டு போனேன். போய் அவங்கள போய் குருக்களை கூட்டிகிட்டு வந்து பண்ணாடி தண்ணி போடுத்தா அந்த ஆடி மீசையெல்லாம் வாங்கி அப்புறம் தான் கட்டிலில் படுத்தார். கட்டிலையே படுக்கலை, இப்படித்தான் படுத்துக்குவார். அப்புறம் அவங்க தின்ன வட்டில் அவரே தான் கழுவி ஊற்றிக்கணும். ஒரு சொம்பில் ஒரு கிளாஸில் தண்ணி கொடுத்தா அவங்களே தான் கழுவிக்கணும். அவருக்கு தண்ணி போட்டு எடுக்க வரல, அவங்களே தான் கழுவி கழுவி பொம்பளையெல்லாம் சோறு கொடுக்குறதோட சரி. அப்படியெல்லாம் இருந்ததுங்க அந்த காலத்தில்.
அதுதான், அதுதான்.